ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு எங்கே போகிறோன்னா கோயிலுக்கு தான். நானும் ரெடி ஆகிட்டேன், அப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகிறோம்.
எந்த கோயிலுக்குமா?
எந்த கோயிலுக்கு? பெருசாக இருக்கும்.
ஆலப்பாடி முருகன் கோயிலுக்கு.
ம் ஆலப்பாடி முருகன் கோயிலுக்கு.
Muthumalai Murugan.
Muthumalai Murugan.
Okay friends,
Okay friends,
கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
பாய்.
பாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு பக்கமாக வந்தாச்சு. நானும் ரொம்ப நாளாக முத்துமலை முருகனை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். என்னால் போகவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் அதுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. நீங்களாம் யாரெல்லாம் முத்துமலை முருகனை போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக காலையிலேயே நேரமாக கிளம்பலான்னு நினச்சோம், ஆனால் கிளம்ப முடியல. ஒன்பது மணிக்கு மேலே தான் கிளம்பணும் வீட்டிலேருந்தே. கிளம்பி போய் சாமியை பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
நீட்டா எப்படி வேணுமோ எடுத்துக்க பொறுமையா.
ஆ நீங்களும் முருகனை பார்த்து உங்களோட வேண்டுதலை வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கட் பண்ணிட்டு போட மறுபடியும் அடுத்து.
மேலே மலைக்கு மேலேயும் சாமி இருந்து இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் அங்கே போகலை. தம்பியும் பாப்பாவையும் வச்சுட்டு போக முடியல. இவரை மட்டும் பார்த்துட்டு கீழேயும் உள்ள முருகன் சாமி இருக்கார், அவரையும் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாப்பா மேலே லிஃப்ட்டில் போகலான்னு சொல்லிச்சு. ஆனால் அப்போ அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப கண்டிப்பாக போகலான்டா குட்டி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே லிஃப்ட்டில் போய் வேலுக்கு வந்து பன்னீர் அபிஷேகம் செய்யலான்னு சொன்னாங்க. ஆனால் அன்றைக்கி அலௌடு இல்லைன்ட்டாங்க. ஏதோ குறிப்பிட்ட டைமிங் தான் சொல்லிட்டாங்க. அதனால் எங்களால் போக முடியல. போயிட்டு சாமி பார்த்துட்டு பிரசாதம் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்கி நீட்டாக சாப்பிட்டு அப்புறம் கடைங்கள்லாம் சூப்பராக இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. அப்புறம் வளர்பிறை சஷ்டி அப்போது அங்கே தங்கத்தேர் இழுப்பாங்களாம் நைட்டு. கண்டிப்பாக போக முடிஞ்சால் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் எந்த கோயிலுக்கு போனாலுமே அங்கே வந்து கண்டிப்பாக சாமி படம் வாங்குவேன்.
தம்பி கிராஸ் பண்ணாத.
அதே மாதிரி இங்கேயும் அழகாக நம்ம அப்பன் முருகன் படம் ஒன்று வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. எதை வாங்குறது எதை விடுறதுனே தெரில. அவ்வளோ விக்கிரகங்கள், வேல், ஓம் படம், சாமி ஃபோட்டோ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வெளியில் வந்து பிள்ளைங்களுக்கு பொம்மை வாங்கலான்னு வந்தோம். இங்கேயும் கொஞ்சம் ஓவர் ரேட்டு தான், ஆனாலும் வாங்கி தானே ஆகணும். வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு அப்படியே நம்ம அப்பனுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேறு எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் எப்போ வரப்போகிறேன்னு தெரியல. அதனால் முருகனுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் நான் எனக்கு கோயிலில் இந்த ஒரு அழகான கூடை வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸில். காய்கறி அறுவடை பண்ணுறதுக்காக வாங்கினேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.